அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி பங்குனி மாதம் பிறந்திருக்கு, 1ஆம் தேதி வியாழக்கிழமை, சோபக்கிருது வருடம். ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா 14/3/2024. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பகல் 11:26 வரைக்கும், இரவு 11:26 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு சஷ்டி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை 4:55 வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்தீங்கன்னா 4:55 வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு அமிர்த யோகம் இருக்குது. கார்த்திகை விரதம் இன்றைக்கி நல்ல ஒரு நாளாக ஆரம்பிக்குது. அது மாலையில் இருக்கிறதுனால மறுநாள் காலையில் கார்த்திகை இது கொண்டாடுறதுக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி காருடியார் நோன்பு பகல் 11:30 முதல் 12:30 வரைக்குள் காரடியார் நோன்பு இருக்கிறதுக்கு உகந்த நேரமாக இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 1:30 முதல் 3 மணி வரை இருக்குது. குளிகை காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை. மாலை எதுவும் நேரம் நல்ல நேரம் கிடையாது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:23க்கும். கிரக நிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் இன்றைக்கி பெருசாக இல்லை. இன்றைக்கி மேஷராசிலையும் ரிஷபராசி, மேஷராசியில் சந்திரன் இருக்கிறதுனால இன்றைக்கி கன்னி ராசிக்கு உத்திர நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. கிரக நிலைகள் எல்லாம் இருக்குது, ஒன்றும் பாதிப்பு இல்லை. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு விரயம், ரிஷப ராசிக்கு நடுக்கம், மிதுன ராசிக்கு துன்பம், கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு விரோதம், கன்னி ராசிக்கு பரிசு, துலாம் ராசிக்கு வழிபாடு, விருச்சிக ராசிக்கு பந்தயம், தனுசு ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு தேர்வு, கும்ப ராசிக்கு சந்தோஷம், மீன ராசிக்கு நிறைவு. ஆக மொத்தம் எல்லாருக்கும் ஒரு சுமாரான ஒரு நாளாக இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் இருந்துருக்கு. அது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு புதிய வாகனம் வாங்க யோகம் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருந்த கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சி மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் தேவையில்லாத கவலைகள் குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை விளக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் தாட்டோட இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்க சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு கவனத்தோட தவறுகள் நடக்காமல் வேலை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி கொஞ்சம் பதட்டம் குழப்பம் இருக்கிறதுனால அது கொஞ்சம் மனசில் துணைக்கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி தோணும். முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு துணையோட பழகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குறைஞ்ச அளவுக்கு தான் பணம் இருக்குது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஏமாற்றங்களை தவிர்க்கிறதுக்கு பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கால் வலி முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தோட தேவையில்லாத மாற்று கருத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வீண் பிரச்சனைகள் ஏற்படும். கையில் இருக்கிற பணம் ஆடம்பர செலவுகளால் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உற்றார் உறவினர்களை இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. தொழில் விஷயமாக மேற்கொள்கிற பயணத்தில் அலைச்சல்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு லாபமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சகிப்புத்தன்மையும் அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மையும் இன்றைக்கி இருக்குது. சில அசௌகரியங்களை இன்றைக்கி சந்திக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செயலையும் திட்டமிட்டு செய்கிறது அவசியம். இன்றைக்கி வந்து வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதில் தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக எல்லா காரியத்தையும் செய்கிறதுக்கு நல்லது. அதே மாதிரி சில விஷயங்களை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க துயரங்களை பகிர்ந்துக்கிறதுனால கொஞ்சம் துணை வந்து உங்கள் மேலே சலிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். அனுசரித்து போனீங்கன்னா சண்டைகளை தவிர்த்து சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆடம்பர செலவுகள்னால கையில் இருக்கிற சேமிப்பு குறையுன்னு சொல்லியிருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு கவனமாக பணத்தை செலவு செய்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி தொல்லை மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படும். உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூட்டாளிகள் கொஞ்சம் ஒத்துழைப்போட தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வராத வெளிக்கடன்கள் கொஞ்சம் வசூலாகிறதுக்கும் வேலையில் மேலதிகாரிகளோட பாராட்டு அனுகூலமும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி உங்களை சுற்றி நடக்கிற எல்லாமே உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கும். இன்றைக்கி முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். அதே மாதிரி டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, பாட்டு கேட்குறது, பொழுதுபோக்கு விஷயங்கள் சொன்னால் மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையோடு செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி நாள் சந்தோஷமாக போகும்.
அதனால் உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் ஏற்படுற நாளாக இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா தான் இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிற நாளாகவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற பாசிட்டிவான தாட் காரணமாக ஆரோக்கியம் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நீங்களும் உடலும் உள்ளமும் இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி குடும்பத்தில் உள்ள உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். பசங்க இன்றைக்கி பெருமை சேர்க்குற மாதிரி சில விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. உத்தியோகத்தில் வேலைப்பளு குறையும். தொழில் ரீதியாக எடுக்கிற முயற்சிகளுக்கு நண்பர்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் மகிழ்ச்சியோட நாளை முழுக்க கொண்டாட முடியும். உங்களோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றிக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்குது. தொலைதூரத்திலிருந்து வர வர சில நற்செய்திகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை விஷயமா பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் வேலைகளை செய்கிறதுக்கு எந்த ஒரு காரியம் செய்கிறதுக்கும் இன்றைக்கி உகந்த ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிகவும் அன்பான முறையில் இன்றைக்கி நடந்துக்குவீங்க. அதனால் ரெண்டு பேருக்கு உண்டான அன்பும் அந்யுன்யமும் பாசமும் இன்றைக்கி அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு தாராளமான பணவரவு இருக்குது. அதை வந்து நீங்கள் சிறந்த முறையில் செலவு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட சிறந்த வேலைக்கான ஊக்கத்தொகையும் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துகிட்டு போகிறனால ஆரோக்கியம் சிறந்த முறையில் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து சின்னதாக பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியில் பயணம் செய்யும் போது கவனமாக இருக்கிறது அவசியம். தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது மூலிமா அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் மறையும். எதிர்பார்த்த உதவிகள் இன்றைக்கி ஈஸியாக கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி உங்கள் மனசுக்கு அமைதியை தரும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற எந்த செயல்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை ஈஸியாக எடுத்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட எதிர்கால பணி வளர்ச்சி குறித்து கொஞ்சம் கவலை இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலையில் தவறு எதுவும் ஏற்படாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்து இன்றைக்கி வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான உணர்வுகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் துணைக்கிட்ட ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை லேசாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் முயற்சி செய்யுங்க. பணம் விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தலைவலி, அதே மாதிரி முதுகுவலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கவலையை தரும், கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் மந்தமாகவும் குழப்பத்தோடவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமலும் எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. கொஞ்சம் இன்றைக்கி நிறைய தடைகள் இருக்குது. அப்போது அந்த தடைகளை கடந்தால் உங்களோட கொஞ்சம் திருப்தி அடைகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அடுத்தவங்க கூட பேசும்போதோ விவாதம் பண்ணும்போதோ கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை இருக்கிற கவலைகளை ஒதுக்கி மனசை அமைதியாக வச்சுக்கிறது இன்றைக்கி அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலைகளையும் கவனமாகவும் கடினமாகவும் உழைக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு இன்செக்யூர்ட் ஃபீல், அதாவது துணை பற்றிய இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளே உணர்வு அன்பு பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது. உங்களோட கடமைகளை செலவு செய்ய கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பண விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன அழுத்தம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி காலையிலேயே உங்களுக்கு இனிய செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. சிலருக்கு தொழில் சம்பந்தமாக வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் நிறைய இருக்கும். வேலையில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். இன்றைக்கி சில அதிர்ஷ்டங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி சமமான மனநிலையோடு இன்றைக்கி இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கை தரம் சிறந்த முறையில் இருப்பதற்கு சில கொள்கைகளையும் நோக்கங்களையும் ஏற்படுத்தி கொள்வது இன்றைக்கி அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களை வேலைகளை செவ்வனாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். அதே மாதிரி பாராட்டு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணையோட நல்ல உறவை பராமரிக்க முடியும். ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ள முடியும். நல்ல புரிதலும் அந்யுன்யமும் ஏற்படும். அதனால் கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு நல்லாவே இருக்குது. உங்களோட சேமிப்பு உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைக்கி நல்லா இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. நிறைந்த ஆற்றலும் நிறைந்த உற்சாகமும் இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவுமே இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல் வேலைகளை ஆர்வத்தோடு செஞ்சு முடிப்பீங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் தெரியும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளை நண்பர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த வங்கி உதவிகள் இன்றைக்கி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் இன்றைக்கி அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி முன்னேற்றமான நிலையை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குறைந்த முயற்சியில் பெரிய விஷயங்களை சாதிக்கிற நாளாகவும் இருக்கும். நம்பிக்கையும் உங்ககிட்ட நேர்மறையான எண்ணங்களும் இன்றைக்கி நாளை நல்லபடியாக கொண்டு போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில முக்கியமான சந்திப்புகளில் இன்றைக்கி பங்கு பெறுற மாதிரி இருக்கும். சந்திக்கிறப்போ உங்களோட கூட வேலை செய்கிறவங்களே உங்களோட திறமையை பார்த்து ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நட்பான அணுகுமுறை நல்ல ஒரு முறையில் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் துணையாரும் உங்கள் மேலே உணர்வுபூர்வமாகவும் அன்பாகவும் இன்றைக்கி இருக்கும். அதனால் மகிழ்ச்சியாக போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. சேமிக்கிறன்ற ஆர்வம் உங்ககிட்ட அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பு அதிகமாகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். நல்ல திடமான ஆரோக்கியத்தை இன்றைக்கி பராமரிக்கிற கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன ஒற்றுமை குறைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இருந்தாலும் சில இடையூறுகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா வீண் செலவுகளையும் பிரச்சனைகளையும் இன்றைக்கி தவிர்க்க முடியும். உறவினர்கள் மூலியமாக அனுகூலங்கள் கொஞ்சம் கிடைக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கி வந்து உங்கள் மனசில் தேவையில்லாத கவலைகள் இருக்கும். அதை தவிர்த்துட்டு பாசிட்டிவ் தாட்டோட இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கடுமையான சூழ்நிலை தான் இருக்குது. வேலைகள் அதிகமாக இருக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் தவறுகள் ஏற்படாமல் திட்டமிட்டு வேலையை செஞ்சு முடிக்கிறது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்டே இருக்கிற பயம், பாதுகாப்பின்மை உணர்வு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதலை குறைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து தவறான புரிதல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவு கம்மியாக தான் இருக்குது. பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்கும். பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பணத்தை கையாளுறதும் கையில் வச்சுருக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். அஜீரண கோளாறு ஏற்படுற மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட்றது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வியாபார ரீதியாக பொருளாதார நெருக்கடிகள் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளால் மன அமைதி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்க வழியில் சின்னதாக அனுகூலங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்க மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட எண்ணங்களை சரியான வார்த்தையோட வடிவில் வெளிப்படுத்துனீங்கன்னா இன்றைக்கி நாளை நல்லபடியாக கொண்டு போக முடியும். இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும். இன்றைக்கி பொறுமையாக கடைப்பிடிக்கிறது மிகவும் அவசியம். மனசில் தோன்ற தேவையில்லாத கவலைகளை நீக்கி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே உங்ககிட்ட இருக்கிற பல குழப்பங்கள் காரணமாக வெறுப்புணர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சந்தோஷம் இல்லாத நிலை ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு புரிந்துக்க முயற்சி பண்ணி துணையை சந்தோஷமாக வச்சுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமான பண வரவு இல்லை, செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சேமிக்க முடியாது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசில் இருக்க பதட்டத்தை குறைக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்குது. நீண்ட நாட்களாக வராத கடன்கள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியான வெளியூர் பயணங்களில் வெளிவட்டார நட்பு உண்டாகும். உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி என்ன தான் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் நாளை பல நல்லபடியில் கொண்டு போக முடியும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா பல புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்க முடியும். இன்றைக்கி திட்டமிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா சொன்ன நேரத்துக்கு முடிக்க முடியும். அதே மாதிரி உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி காண வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்ச்சி வசப்படுற மனநிலை காரணமாக உங்கள் பேச்சிலையும் அதை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்திங்கன்னா நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பணம் பத்தாமல் போகிறதுக்கும் கடன் வாங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் மனசில் கவலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிலை சரியாக இருக்கும். ஆனால் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம், கட்டுப்பாடோடு இன்றைக்கி சாப்பிட்டிங்கன்னா ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. இன்றைக்கி உறவினர்களோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்குது. உத்தியோகத்தில் கொஞ்சம் கெடுபிடிகள் அதிகமாகும். குடும்பத்தில் மனைவி வழியில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். கடன்கள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சில தடைகளை காண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சில சிறப்பான திட்டமிட்டு சில காரியங்களை செய்யும் போது தடைகளை உடச்சி வெளியில் வர முடியும். முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் கொண்டு போகிறது, நாளை கொண்டு போகிறது நல்லது. அதிகமாக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதிகமாக செயலாற்றுவது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக வெளிநாடு செல்ல இன்றைக்கி வந்து அதுக்குண்டான ஏற்பாடுகளை செய்ய முடியும். அது உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அக்கறையும் ஆர்வமும் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை கொஞ்சம் நல்லாவே இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் விரைவாக பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் பாருங்கள். அடுத்தடுத்து வர வீடியோஸ் பார்க்கும்போது நிறைய பலன்கள் சொல்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.